பிறக்கும் பொழுது நல்ல மனிதனாய் பிறக்கிறான்.
மனிதன் பிறக்கும் போது நல்ல மனிதனாய் பிறக்கிறான்.
ஆனால் அவனுடைய வ- வளர்ப்பிலே பாவங்களும் சாபங்களும் நிறைந்த இந்த உலகத்திலே அவன் வாழ்கிறதுனாலே எல்லா பாவங்களையும் கற்றுக்கொண்டு அதிலிருந்து விடுவிக்க முடியாமல் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாமல் வழி தேடிக் கொண்டிருக்கிறான்.
ஆனால் அவனுடைய வளர்ப்பிலே பாவங்களும் சாபங்களும் நிறைந்த இந்த உலகத்திலே அவன் வாழ்கிறதுனாலே எல்லா பாவங்களையும் கற்றுக்கொண்டு அதனுடைய விடுவிக்க முடியாமல் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாமல் இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறார்.
இது நிமித்தமாய் இன்னும் பாவம் செய்து கொண்டிருக்கிறான்.
இதை நிமித்தமாய் இன்னும் பாவம் செய்து கொண்டிருக்கிறார்.
பாவத்தின் சம்பளம் மரணம்.
பாவத்தின் சம்பளம் மரணம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், அந்த பாவத்தின் சம்பளத்திலிருந்து உங்களுக்கு நான் விடுதலை தருகிறேன்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லி, அந்த பாவத்தின் சம்பளத்திலிருந்து உங்களுக்கு நான் விடுதலை தருகிறேன்.
உங்களுடைய பணமோ பொருளோ ஆஸ்தியோ அந்தஸ்தோ உங்களை பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து வியாதியிலிருந்து விடுவிக்க முடியாது.
உங்களுடைய பணமோ பொருளோ ஆசையோ அந்தஸ்தோ உங்களை பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து வியாதியிலிருந்து விடுவிக்க முடியாது.
ஆனால் இயேசு
பாவத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் விடுவிக்க முடியும்.
சாபத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் விடுவிக்க முடியும். இன்றைக்கு பொல்லாத கொள்ளை நோய்கள் வந்து கொண்டிருக்கிறது.
இன்றைக்கு பொல்லாத கொள்ள நோய்கள் வந்து கொண்டிருக்கிறது.
படித்தவர்களும் பட்டதாரிகளும் டாக்டர்களும் அந்த வியாதியிலிருந்து விடுதலை வாங்கி தர முடியாது.
படித்தவர்களும் பட்டதாரிகளும் டாக்டர்களும் அந்த வியாதியிலிருந்து விடுதலை வாங்கி தர முடியாது.
ஆனால் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறவர்களுக்கு அந்த வியாதியிலிருந்து அற்புத சுகத்தை என் இயேசு தருவார்.
ஆனா இயேசு கிறிஸ்துவை நம்புகிறவர்களுக்கு அந்த வியாதியிலிருந்து அற்புத சுகத்தை என் இயேசு தருவார்.
இதற்காக தான் என் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார்.
இதற்காகத்தான் என் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார்.
இயேசு வந்த நோக்கமே மனிதனுடைய கண்ணீரை துடைக்கும்படியாய், மனிதனுடைய கஷ்டங்கள் மாற்றும்படியாய், வருத்தத்தோடும் சஞ்சலத்தோடும் பாரத்தோடும் கண்ணீரோடும்.
இயேசு வந்த நோக்கமே மனிதனுடைய கண்ணீரை துடைக்கும்படியாக, மனிதனுடைய கஷ்டங்களை மாற்றும்படியாக, வருத்தத்தோடும் சஞ்சலத்தோடும் பாரத்தோடும் கண்ணீர்.